Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு kadhaineram நிகழ்ச்சிக்குள் தங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் ஏழு அதிர்வும் விதிர்ப்பும் அப்படிங்கிறத வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கேட்கலாம். நரன் பலியானதும் அண்ட சராசரங்களும் அதிர்ந்தது. தேவலோகத்திலும் அதிர்வலைகளை உணர்ந்தனர். அனைத்தும் அறிந்தும் மகாவிஷ்ணு எந்தவித சலனமும் இன்றி கண்களை மூடியபடியே அனந்த சயனத்தில் இருந்தார். அதிர்வை உணர்ந்த மகாலட்சுமி, சுவாமி, இப்பொழுது ஏன் இந்த அதிர்வு? என்ன நடந்துள்ளது? அல்லது என்ன நடக்க உள்ளது? தேவி, நான் முன் கூறியது போலவே நடக்க துவங்கியுள்ளது. இனி நாம் காண நிறைய இருக்கிறது. இதற்கே பதற்றமடைந்தால் எப்படி? பொறுமையாக நடக்க இருப்பதை பார்ப்போம். சுவாமி, தங்களுக்கு அறியாதது ஒன்றுமில்லை. நடக்க இருப்பதை தாங்கள் தடுக்க வழி இல்லையா? <laughs> தடுப்பதா? எப்படி தேவி? இது விதியின் விளையாட்டு. அவரவரே பொறுப்பேற்று விளையாடும் பரமபதம் துவங்கியுள்ளது. அவ்வளவுதான். ஆட்டம் ஆரம்பத்திலேயே தடுத்தால் சுவாரஸ்யம் இருக்காதே. ஆட்டத்தை ஆரம்பித்தவர்கள்தான் முடிக்கவும் வேண்டும். இதில் நான் செய்வதற்கு ஒன்றுமில்லை தேவி. இனி யார் யாரை எந்தெந்த பாம்புகள் கடிக்கப் போகிறதோ, யார் யாரை ஏணி ஏற்றிவிடப் போகிறதோ, யார் யாரெல்லாம் இந்த ஆட்டத்தில் புதிதாக சேரப்போகிறார்களோ, எங்கெங்கு கொண்டு செல்லப் போகிறதோ. சுவாமி, தாங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் தங்களிடம் பதிலிருந்தும் ஏன் இவ்வாறு ஒரு விளையாட்டை ஆடவிட வேண்டும்? தேவி, என்னதிது? ஏதோ நான் தான் ஆட்டத்தை ஆட வைப்பது போல கூறுகிறாய். இதற்கும் இந்த பரந்தாமனா? எனக்கும் அவர்கள் ஆட்டத்திற்கும் சம்பந்தமே இல்லை. பொறுத்திருந்துதான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆட்டத்தின் வெப்பம் தாங்காமல் யார் நம்மிடம் வரப்போகிறார்களோ அப்பொழுது ஆட்டத்தை எப்படி முடிப்பது என்பதை பற்றியோ, இல்லை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பதை பற்றியோ முடிவு செய்து கொள்வோம். அனைத்து லோகங்களையும் இருள் சூழ்ந்தது. இந்திரனும் மற்ற தேவர்களும் பல ஆண்டுகளுக்கு முன்னதாக நடந்த அசுரருடனான ஒரு பிரச்சனையையும் அதில் அவர்கள் இழைத்த சிறு தவறையும் மறந்து போயிருந்தனர். அவ்வாறு மறந்தால்தான் மீண்டும் தவறிழைக்க சௌகரியமாக இருக்கும் என்பதாலேயே அவர்களை அப்படி படைத்துள்ளார் நமது படைக்கும் கடவுள் என்ற எண்ணத்தை தான் நமக்கு தோன்ற வைக்கிறது அவர்களின் நடவடிக்கைகள். அவர்களில் சூரியனுக்கு ஏதோ பதற்றம் வர அவர் இந்திரனிடம், தேவேந்திரா, எனக்கென்னவோ நாம் செய்த ஏதோ ஒரு தவறுதான் இப்படியெல்லாம் இப்பொழுது நிகழ வைக்கிறது என்று தோன்றுகிறது.
ஏன் அது நாம் இழைத்ததாகத்தான் இருக்க வேண்டுமா என்ன? இந்த மேல்லோகத்தில் தவறிழைக்க வேறு யாரும் இல்லையா? தீயது எது நடந்தாலும் தேவர்கள்தான் காரணமாக இருக்க வேண்டுமா என்ன? இப்படி நாமே சொல்லிக் கொண்டோமேயானால் பிற்காலத்தில் நாம் செய்யாத தவறுகளையும் நம் தலையில் போட்டு விடுவார்கள். புரிகிறதா? தயவு செய்து அவரவர் வேலைகளை அவரவர் செய்யுங்கள். எது வந்தாலும் நமது பரந்தாமன் பார்த்துக் கொள்வார் என்ற தைரியம்தான் இவர்கள் தொடர்ந்து தவறிழைக்க மிக முக்கியமான காரணமாக இருந்து வருகிறது. நரபலி கொடுத்ததும் மதிநாகசுரன் புதிதாக பிறந்தது போல உணர்ந்தான். அனைவரும் பாதாள பைரவியின் காலில் விழுந்து எழுந்தனர். அப்போது கார்கோடையன், மதிநாகசுரா, உனக்கு இன்று முதல் வெற்றி மட்டுமே வரப்போகிறது. வெற்றிக்கு விலாசமே நீயாகத்தான் இருக்கப் போகிறாய். நன்றி ஆசானே, எல்லாம் தாங்கள் சொல்லிக் கொடுத்ததுதானே. நான் தங்களிடம் ஆலோசனை கேட்காமல் அன்றே பலி கொடுத்திருந்தால் இப்படி நான் உணர்ந்திருக்க மாட்டேன். ஆனால் இன்று எனக்குள் ஒரு வகையான புதிய சக்தி பிறந்திருப்பதைப் போல இருக்கிறது. மதிநாகசுரா, அந்த உணர்வு நீ காலை முதல் இரவு வரை உச்சரித்த மந்திரத்தின் பிரதிபலிப்பே. அதற்கு சற்றே வீரியம் சேர்த்தது இந்த பலி. அவ்வளவுதான். நரபலியால் மட்டுமே இது நடந்திட சாத்தியமில்லை. நேரம், காலம், மந்திரங்கள், பலி ஆகிய அனைத்தும் ஒரு சேரவே நீ இந்த நிலையை அடைய காரணமானது. புரிகிறதா? நன்றாக புரிந்து கொண்டேன் ஆசானே. இனி நாம் நமது படையை திரட்டும் வேலையில் இறங்க வேண்டும். அதற்கான கால நேரம் எப்போது ஆசானே? பொறுமை மதிநாகசுரா, பொறுமை. முதலில் இந்த வேள்வி வெற்றிகரமாக நடந்தேறியதற்கு காரணமான மந்திராசுரன், நவியாகம்ஷி, சிம்பாசுரன், கோபரக்கன், சிகராசுரன், மிளானாசுரி, யாகம் யாழி மற்றும் மந்தாகிஷி அனைவருக்கும் எனது நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ஆட்டத்தை துவங்க உங்கள் ஒவ்வொருவரின் பங்கும் மிக மிக முக்கியமானதாகும். என்ன மதிநாகசுரா, நான் சொல்வது சரிதானே? நீயும் இதைத்தானே நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? ம் ஆமாம் ஆசானே. தங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மதிநாகசுரா, நன்றி உன் மனதிலிருந்து வந்தது போல் தெரியவில்லையே. இல்லை ஆசானே, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. நான் மனதாரத்தான் சொன்னேன். அப்படியென்றால் சரி. இப்பொழுது நீங்கள் அனைவரும் நன்றாக உறங்குங்கள். இன்று வரை நாம் பதுங்கியது போதும். நாளை முதல் பாய்வதற்கான ஆயுதங்களை செய்ய களத்தில் இறங்க வேண்டும். ம் அவரவர் இருப்பிடத்திற்குச் செல்லுங்கள் என்று கார்கோடையன் கூறியதும் அனைவரும் கலைந்து போனார்கள். அப்போது ஆசானான கார்கோடையன் மதிநாகசுரனிடம் ஏதோ மனமாற்றம் வந்திருப்பதை உணர்ந்ததால் அதை பற்றி மந்திராசுரனிடம், மந்திரா, நீ நம்ம மதியை கவனித்தாயா? ஏன் ஆசானே, அவன் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறான். அவனின் நீண்ட நாள் கனவு பலிக்கப் போகிறதல்லவா?
அதெல்லாம் உண்மைதான். ஆனால் எனக்கென்னவோ அவனிடம் ஏதோ ஒருவித மாற்றம் வந்திருப்பதாக தோன்றுகிறது. எந்த வகையில் மாற்றம் தெரிகிறது ஆசானே? சரி சரி, பார்ப்போம், பார்க்கத்தானே போகிறோம் என்று கூறியதும் ஆசானும் மந்திராசுரனும் அவரவர் அறைக்குள் சென்று உறங்கினர். அசுரர்களுக்கு விடிந்தது புதிய நாள். மதிநாகசுரன் வேகமாக எழுந்து அனைவரையும் பைரவி முன் ஒன்று கூடச் சொன்னான். மதிநாகசுரன் உட்பட பத்து பேரும் அங்கே வந்தனர். அவர்களிடம், நமது இனத்தை காக்கவும் மீட்கவும் பைரவி நமது பூஜையையும் பலியையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு உத்தரவு கொடுத்து விட்டாள். ஆகையால் அதற்கான முதல் செயலான படை திரட்ட இன்று நாம் இறங்குவோம். என்ன சொல்கிறீர்கள் ஆசானே? ஆரம்பிப்பதற்கான நேரத்தை கூறுங்கள். மதிநாகசுரா, நீ சொன்னதெல்லாம் சரிதான். ஆனால் அதற்கான நாள் இன்று அல்ல மகனே. பலி கொடுத்த மூன்றாவது நாள்தான் துவங்க வேண்டும். நமக்கு கிடைத்துள்ள இந்த நாளில் ஒரு திட்டமும் அதை செயல்படுத்துவதற்கான வழிகளையும் முதலில் முடிவு செய்வோமாக. ஆசானே, இதுதான் நாம் பல ஆண்டுகளாக போட்டு வரும் திட்டமாயிற்றே. இதில் புதிதாக போடுவதற்கு என்ன இருக்கிறது என்பது எனக்கு விளங்கவில்லை. மதிநாகசுரா, நாம் பல வருடங்களாக எண்ணிக்கொண்டிருக்கும் விஷயம்தான். ஆனால் செயல்படுத்தும் முன் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சரி, பல ஆண்டுகளாக திட்டமிட்டுள்ளோம் என்கிறாயே, எங்கே சொல்லு, நாம் எவ்வாறு படைகளை திரட்டப் போகிறோம்? இதில் என்ன சந்தேகம் ஆசானே? நமது பாதாளபுரிவனத்தின் வெளியே உள்ள முதல் ஊரையும் அதிலுள்ள மக்களையும் நம் வசப்படுத்தி அடிமைகளாக்குவோம். நமது நவியாகம்ஷியின் பிராப்தி சித்தியையும் மிலானாசுரியின் வசித்துவம் சித்தியையும் கொண்டு அவர்களை கட்டி போட்டு நமது படைகளாக மாற்ற எவ்வளவு நேரம் எடுக்கப் போகிறது? இதே போல எல்லா ஊர்களுக்கும் செல்வோம். அனைத்து ஊர்களையும் நமதாக்குவோம். படைகளை விரிவுபடுத்துவோம். தேவலோகத்தை கைப்பற்றுவோம். அந்த தேவேந்திரனை நமது காலில் விழச் செய்வோம். இந்த திட்டம் போதுமா ஆசானே? நேற்று நீ மேற்கொண்ட வேள்வியும் நரபலியும் ஏற்படுத்திய அதிர்வும் விதிர்ப்பும் அண்ட சராசரத்தையும் நடுங்க செய்திருக்கும். இதில் தேவேந்திரன் மட்டும் விதிவிலக்கா என்ன? எல்லாம் சரி மதிநாகசுரா. ஆனால் நவியாகம்ஷி மற்றும் மிளானாசுரியின் சித்தியை கொண்டு அனைவரையும் அவர்கள் வசம் கொண்டு வருவதென்பதில் காலதாமதமாகுமே. இதை நீ யோசிக்கவில்லையா? அவர்கள் இருவர் எப்படி ஒரு ஊரையே வசியப்படுத்த முடியும்? கூறு. ஏன் முடியாது? நவி, மிளா, உங்களால் முடியாதா என்ன? மதிநாகசுரரே, எங்களால் ஒருவர் ஒருவராகத்தான் வசியப்படுத்த முடியும். ஆசான் சொல்வது போல அதற்கு நிச்சயம் காலதாமதம் ஆகும் என்றாள் நவியாகம்ஷி. அதை கேட்டதும் மதிநாகசுரன் கோபப்பட்டான். ச்சே, வெட்கம் வெட்கம்! இவ்வளவு வருடங்களாக பல வேள்விகளை செய்தும் ஆசானிடம் பயின்றும் எல்லாம் வீண்தானா? நம்மால் ஒரு சிறிய ஊரை கூட நம் கட்டுக்குள் கொண்டு வர முடியாது என்பதை கேட்கும்போது என் உள்ளம் சினத்தால் என்னை குத்திக் கிழிக்கிறது. ஆசானே, நானும் இவ்விருவருடன் இணைந்து அவ்விரு சித்தியையும் பிரயோகித்தால் எங்கள் மூவரால் ஒரு ஊரை முடியாதா என்ன?
மதிநாகசுரா, தாங்கள் மூவரும் சிறந்தவர்களே. வேள்விகள் செய்ததும் பயின்றதும் ஒருபோதும் வீணாகாது. தங்களால் முடியாது என்று நான் கூறவில்லை. காலம் விரயம் ஆகும் என்பதைத்தான் சொல்கிறேன். சரி, அப்போ இதற்கு என்னதான் வழி இருக்கிறது? அதையாவது கூறுங்கள் ஆசானே, அதன்படியே செய்கிறோம். இருக்கு, வழி இருக்கிறது மதிநாகசுரா. மந்திராசுரா, நீ என் அறைக்குச் சென்று அங்கு இருப்பதிலேயே பெரிய ஓலைச் சுருளை எடுத்துக்கொண்டு வா. இதோ எடுத்து வருகிறேன் ஆசானே என்று கூறி மந்திராசுரன் ஆசானின் அறைக்குச் சென்று ஓலை சுருள்களை பார்க்கலானான். அந்த நேரத்தில் ஆசான் மதிநாகசுரனிடம், நாம் கைப்பற்ற வேண்டிய ஊர்களும் அங்கே எத்தனை மக்கள் உள்ளார்கள் என்ற விவரமும் தெளிவாக ஓலையில் எழுதியும் வரைந்தும் வைத்துள்ளேன். அதை மந்திராசுரன் எடுத்து வந்ததும் பாருங்கள். அதன் பின் கூண்டோடு அவர்களை நமது அடிமைகளாக்க இருக்கும் வழியையும் கூறுகிறேன். அதுபடியே செய்தால் எல்லாம் நாம் நினைப்பது போலவே நடந்தேறும். இதை ஏன் தாங்கள் முன்னதாகவே கூறவில்லை ஆசானே? எதை எதை எப்பெப்போ யார் யாரிடம் கூற வேண்டுமோ அதை அதை அப்பப்போ அவரவரிடம் சொல்வதே சிறந்த பலனை தரும். நான் முன் கூறியதைப் போல எல்லாவற்றிற்கும் காலமும் நேரமும் கூடி வர வேண்டும் மதிநாகசுரா. சரி ஆசானே, நாம் காலத்தை விரயம் செய்யாமல் எவ்வாறு படை திரட்டப் போகிறோம்? மந்திராசுரன் ஓலை சுருள்களுடன் வந்ததும் உங்கள் அனைவருக்கும் விளக்கமாக கூறுகிறேன். ஏன் இந்த மந்திராசுரன் இவ்வளவு நேரம் எடுக்கிறானோ தெரியவில்லை. இருப்பதிலேயே பெரிய சுருள் என்று தாங்கள் தெளிவாக தானே சொன்னீர்கள். அதை எடுத்து வர இவ்வளவு நேரமாக்குகிறானே. பேசாமல் நானே சென்று எடுத்து வரட்டுமா ஆசானே? ஆசான் புன்னகைத்தார். அதை பார்த்த மதிநாகசுரன், நான் ஏதாவது தவறாக சொல்லிவிட்டேனா? தங்களின் புன்னகை என்னை அப்படி என்ன வைக்கிறது? புரிந்து கொண்டதற்கு மகிழ்ச்சி மதிநாகசுரா. எதை எதை யார் யார் செய்ய வேண்டுமோ அதை எதை அவரவர்தான் செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டே மதிநாகசுரனின் அவசரத்தைக் கண்டு புன்னகைத்தார் கார்கோடையன். பலி நடந்தேறியது. வழியும் ஆசானிடம் உள்ளது. அது என்ன வழி? அந்த ஓலையில அப்படி என்ன இருக்க போகுது அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து நன்றி கூறி விடை பெற்றுக் கொள்வது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.